Welcome to Muppadai Training Academy. Group D ஸ்டூடெண்ட்ஸ்க்கான top twenty question நம்ம பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். Which of the following is the reduced in given reaction? கொடுக்கப்பட்ட வினைகள் பின்வருவனவற்றில் எது ஒடுக்கப்படுகிறது? ஒடுக்கம், ஒடுக்கம் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஒடுக்கம்னா என்னது? ஆக்சிஜனை நீக்கிறது, ஆக்சிஜனை நீக்கிறது, ஹைட்ரஜனை சேர்க்கிறதுன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்ப இதுல ஆக்சிஜனை நீக்கிட்டு இருக்காங்க. இந்த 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 ஆக்சிஜன் இந்த ரியாக்ஷன் ஆகி வரும்போது ஆக்சிஜன் இல்லை. அப்போ எதுல ஆக்சிஜன் வந்து நீக்கப்படுது? ஒடுக்க வினை அப்படின்னும் போது சட்டன்ல. அப்போ ஆப்ஷன் பின்றதான் இதுக்குண்டான சரியான விடையா பார்க்கப்படுது. சரி சார், அப்போ ஆக்சிஜன் ஒடுக்கம் ஏற்படுது அப்படின்னா எலக்ட்ரான் இந்த இடத்துல என்ன ஏற்படுது? ஆக்சிஜனை வந்து மைனஸ், அதாவது நீக்கிடுறோம், ஹைட்ரஜனை வந்து சேர்த்துக்கிறோம். அப்ப எலக்ட்ரான் வந்து ஏற்றல், எலக்ட்ரான் வந்து என்ன ஆகும்? ஏத்துக்கும். சோ இந்த செயல்முறைக்கு தான் என்னது ஒடுக்கம், ரிடக்ஷன் அப்படின்ற ஒரு சொல்ல வந்து நம்ம சொல்றோம். சரிங்களா? சோ புரிஞ்சுதுங்களா? நெக்ஸ்ட் கேள்விக்குள்ள நம்ம போயிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். A substance gain hydrogen during a chemical process called. ஒரு வேதியியல் செயல்முறையின் போது ஒரு பொருள் ஹைட்ரஜனை பெறுவது. நான் ரிப்பீட்டடா சொல்லிட்டேன், ஹைட்ரஜனை பெறுது அப்படின்னாலே என்னது? ஒடுக்கம். ஹைட்ரஜனை பெறுது அப்படின்னா ஒடுக்கம். அப்ப ஹைட்ரஜனை வந்து சேர்க்கிறது, எலக்ட்ரானை சேர்க்கிறது, ஆக்சிஜனை வந்து நீக்கிறது, இது எல்லாமே ஒடுக்கம் செயல்முறை, ரிடக்ஷன் மெத்தட். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லயும் அதை பத்தி தான் நம்ம டிஸ்கஷன் பண்ணோம், செகண்ட் கொஸ்டின்லயும் அதை பத்தி தான் நம்ம டிஸ்கஷன் பண்ணோம். அப்ப ஒடுக்கம் என்பதற்குண்டான சரியான விடை அதுதான். அதுக்கடுத்து தேர்டு கொஸ்டின் பார்த்தலாம். என்ன? இந்த ரிடக்ஷன் அண்ட், சரிங்களா, ரிடக்ஷன் ரியாக்ஷனும் is the reaction in which என்ன அப்படின்னு சொல்லுவாங்க, ரீடாக்ஸ் ரியாக்ஷன் நம்ம சொல்லுவாங்க இல்லையா? அதாவது ஆக்சிஜனேற்ற ஒடுக்க என்பது ரிடக்ஷனும் ஆக்சிஜனேற்றமும் சேர்ந்தது, அதாவது ஒடுக்கமும் ஆக்சிஜனேற்றமும் சேர்ந்தது. அதான் ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினை என்பது டேஷ். அப்ப என்ன, அந்த ஒரே ரியாக்ஷன்லயே ஆக்சிஜன் ஏற்றமும் நடைபெறும், ஒடுக்கமும் நடைபெறும். அதாவது ஆக்சிஜனை ஏற்று, சரிங்களா, ஹைட்ரஜனை வந்து இழக்கக்கூடியதும் ஹைட்ரஜனை ஏற்று ஆக்சிஜனை நீக்கக்கூடிய இந்த ரெண்டு விதமான ப்ராசஸும் அட் the same டைம்ல நடைபெறும். அப்போ அது என்ன சொல்லலாம்? ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஒடுக்கம் ஒரே நேரத்தில் நடைபெறுவதுதான் ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப அதுக்குண்டான சரியான விடை என்னது நமக்கு? ஆப்ஷன் பி என்பதுதான் சரியான விடையா பார்க்கப்படுது. சரிங்களா? அதுக்கடுத்து ஃபோர்த் கொஸ்டின் நம்ம பார்த்தலாம். என்னது ஃபோர்த் கொஸ்டின்?
என்ன கொடுக்குறாங்க பாருங்க. The main causes cause of bad odor in food is of fat and oils. உணவுகளில் துர்நாற்றம் வீசுவதற்கு முக்கிய காரணம் கொழுப்பு மற்றும் எண்ணெய்களில் டேஷ். சரிங்களா? என்ன சார் அது, என்ன ரீசனு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்ப இரும்பு துருப்பிடித்தலும் ஒரு வகையான ஆக்சிஜனேற்றம் தான். ஆமா தானே? அதே போலதான் இந்த உணவு கெட்டு போதலும் ஒரு வகையான ஆக்சிஜனேற்றம் தான். உணவு கெட்டு போகிறதாலதான் இந்த ஆஹ் ஒரு துர்நாற்றம் எல்லாம் வீசுது. அப்ப கெட்டு போகிறது ஆக்சிஜனுடன் அந்த வினை புரியக்கூடியது. சரிங்களா? அப்போ அதுதான். அப்ப இந்த இடத்துல என்ன ஆன்சரு? ஆக்சிஜனேற்றம், ஆக்சிடேஷன் என்பதுதான் இதுக்குண்டான சரியான விடையா பார்க்கப்படுது. சரிங்களா? அதுக்கடுத்து பிப்த் கொஸ்டின் நம்ம பார்த்துடலாங்களா? பிப்த் கொஸ்டின் பாருங்க. ஆக்சிஜனேற்ற வினை பற்றிய பின்வரும் கூற்றுகள் எது சரியானது? ஆக்சிஜனேற்றம்னா என்னது? ஆக்சிஜனை சேர்க்கிறது. ஆக்சிஜனை சேர்த்துட்டு ஹைட்ரஜன் என்ன பண்ணிடுவாங்க? விலக்கிடுவாங்க. அப்ப இந்த இடத்துல ஆக்சிஜனை சேர்ப்பாங்க, ஹைட்ரஜனை மைனஸ் பண்ணிடுவாங்க. சோ இதுதான் ஆக்சிடேஷன் ரியாக்ஷன் நம்ம சொல்றோம். அப்போ ஆக்சிடேஷன் ரியாக்ஷன்ல இது எது கரெக்டா வருது? ஆக்சிஜனேற்றம் என்பது ஆக்சிஜன் மற்றும் ஹைட்ரஜனை இழப்பு, இது வரவே வராது. ஆக்சிஜனேற்றம் என்பது ஆக்சிஜன் ஆக்சிஜன் இழப்பு அல்லது ஹைட்ரஜனை சேர்ப்பு, இதுவும் வராது. ஆக்சிஜனேற்றம் என்பது ஆக்சிஜனை சேர்ப்பு கரெக்டா வந்திருக்கு, அல்லது ஹைட்ரஜனை இழப்பு கரெக்டா வந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் சி கரெக்டா வருது. சரிங்களா? ஆக்சிஜனேற்றம் என்பது ஆக்சிஜன் மற்றும் ஹைட்ரஜனை சேர்ப்பு ரெண்டுத்தையுமே சேர்க்கறதெல்லாம் கிடையாது, இதுவும் தப்பா தான் வருது. அப்போ எந்த ஆன்சர் வந்து சரியா வருது அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் சின்றதான் இதுக்குண்டான சரியான விடையா பார்க்கப்படுது. சரிங்களா? நோட் பண்ணிக்கலாங்களா? நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கேள்வி நம்ம பார்த்துடலாம். என்ன கேக்குறாங்க? Which one of the following is the cation? சரிங்களா? அதாவது பின்வருவற்றில் எது நேர் அயனி? இந்த நேர் அயனி அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இதுவும் பார்க்கும்போது மைனஸ், கார்பனேட்டு மைனஸ், நைட்ரேட்டு minus, hydroxide minus. அப்ப பிளஸ் இருக்கிறது அமோனியம் மட்டும்தான். பேசிக்கான கேள்வி எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஸோ அமோனியா என்பதுதான் இதுக்குண்டான சரியான விடையா பார்க்கப்படுது. அடுத்து option sorry question number seven பார்த்தலாம். என்ன சார் அப்படின்னு பார்க்கும்போது what is the general formula of soap? சோப்பின் பொதுவான வாய்ப்பாடு என்ன? என்ன சோப்புடைய பொதுவான வாய்ப்பாடு அப்படின்னா சோடியம். சரிங்களா? என்ன சார் அப்போ சோப்பு வந்து ரெண்டு வகையா இருக்கு. சரிங்களா? ஒண்ணு குளியல் சோப்பு, அப்போ குளியல் சோப்பு, இன்னொன்னு சலவை. அப்போ குளியல் சோப்பு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு, அதுவே சலவை சோப்பு அப்படின்னு பார்க்கும்போது சோடியம் ஹைட்ராக்சைடு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? சோ இதுக்குண்டான சரியான விடை பார்க்கும்பொழுது சோடியம்னு வந்திருக்கு இல்லையா? சோ சோடியம் வந்தாலே என்னது? சலவை. சரிங்களா? அப்ப சரியான விடை வந்து ஆப்ஷன் பி என்பது சரியான விடை. ஒன்ஸ் நோட் பண்ணிக்கலாம், ஆப்ஷன் பி. அடுத்து What does gunpowder mainly consist of dash? துப்பாக்கி தூள் முக்கியமாக எதை கொண்டுள்ளது? துப்பாக்கி தூள் கொண்டிருக்கிறது பார்க்கும்போது ஈயத்தையோ கால்சியத்தையோ துத்தநாகத்தையோ கொண்டிருக்காது, பொட்டாசியம் நைட்ரேட்டை கொண்டிருக்கும். இந்த துப்பாக்கி தூள் தயாரிக்கிறதுக்கு எது பயன்படுது அப்படின்னு பார்க்கும்போது சல்பர், கந்தகம் வந்து பயன்படுது மேக்கிங் கன் பவுடர். அந்த கந்தகம் மட்டும் அதுக்கு மட்டுமே பயன்படுறது கிடையாது, கிராக் ஓவர்ஸ் அது இது நிறைய பயன்படுறதா இருந்தாலும் இந்த கந்தகம் இதை தாண்டி ஒண்ணு வல்கனைசேஷன் செய்யறதுல வந்து அதிக அளவுல பயன்படுது. அதனால சார் வல்கனைசேஷன் அப்படின்னும் போது ரப்பரை கெட்டிப்படுத்த பயன்படக்கூடிய ஒரு மெத்தட், அதான் கந்தகம் ஆங்கிலத்துல சல்பர்னு சொல்லக்கூடியது. ஸோ இதுக்கு உண்டான சரியான விடை பொட்டாசியம் நைட்ரேட் என்பது சரியான விடையா பார்க்கப்படுது. நோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின் பார்த்தலாம். என்னது? Which of the following compound has the highest boiling? பின்வரும் சேர்மங்கள் அதிக கொதிநிலை கொண்டது அப்படின்னு பார்க்கும்போது இந்த C H three C O O H ethanoic அமிலம் நம்ம சொல்லுவோம். இது வினிகர், சரிங்களா? வினிகர்ல முக்கியத்துவம் வாய்ந்த பங்கு வகிக்குது, சரிங்களா? சோ முக்கியத்துவம் வாய்ந்தது C H three C O O H என்பது இதுக்கு உண்டான சரியான விடையா பார்க்கப்படுது. அடுத்து டென்த் கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். Tenth question, which of the following compound cyclic and unsaturated? சரிங்களா? இந்த பின்வரும் சேர்மங்களில் எது வளையம் மற்றும் நிறைவுறாதது? வளையம் அப்படின்னாலே பென்சீன், சரிங்களா? அப்ப இதுக்கு உண்டான சரியான விடை என்னது? பென்சீன். பென்சீன் மட்டும்தான் வளையத்தோட இருக்கும், அதே போல அன்சேச்சுரேட்டடாகவும் இருக்கும், சரிங்களா? நிறைவுறாததாகவும் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல்லா வளையம், அதோடைய ஸ்ட்ரக்சர் வந்து அதுதான். ஸோ நோட் பண்ணிக்கலாம். அடுத்து பதினொன்றாவது கேள்வி பார்க்கலாம். Which of the following alkanes is the first member of the homogeneous series? பின்வரும் அல்கின்களில் எது ஒருபடித்தான வரிசையில் முதல் சேர்மம்? ஒருபடித்தான வரிசையில முதல் சேர்மம் அப்படின்னாலே கண்ணை மூடிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சது ஈத்தைன். ஸோ அதுக்கு உண்டான சரியான விடை வந்து ஈத்தைன். அதுக்கடுத்து twelfth question, what is the I U P A C name of the compound C H three C H two C H three? சரிங்களா? சோ இதுக்கு உண்டான சரியான விடை என்னது? புரோபேன், சரிங்களா? அப்போ பன்னெண்டாவது அந்த C H three C H two C H த்ரீனால என்னது? புரோபேன். தேர்டீன்த் கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். Which of the following compound has double bond? பின்வரும் கலவைகளில் எது இரட்டை பிணைப்பை கொண்டுள்ளது? இரட்டை பிணைப்பு புரோப்பீன். இந்த கீன் அப்படின்ற அந்த டேர்மோட வர்றது இரட்டை பிணைப்புல இருக்கும், சரிங்களா? அதுக்கடுத்து பதினாலாவது கேள்வி நம்ம பார்த்துடலாம். Fourteenth question, Which of the following acid is present in the red ant? சிவப்பு எறும்புன்னு சொல்றோம் இல்லையா, அதுல பின்வரும் அமிலங்களில் எது சிவப்பு எறும்பு உள்ளது? சிவப்பு எறும்புனாலே கண்ணை மூடிட்டு சொல்லிடுவாங்க நம்ம பசங்க, என்னது இந்த ஃபார்மிக் அப்படின்றது. சரிங்களா? இப்போ ஃபார்மிக் அமிலம் என்பது இதுக்கு உண்டான சரியான விடை. டானிக் அமிலம் இந்த டீ இது மாதிரி இதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் ஆக்சாலிக் அமிலம் தக்காளியில காணப்படுறது, மாலிக் அமிலம் ஆப்பிள்ல வந்து காணப்படுறது. ஸோ இதுக்கு உண்டான சரியான விடை ஃபார்மிக் ஆசிட் என்பது சரியான விடையா பார்க்கப்படுது. சரிங்களா? நோட் பண்ணிக்கலாம். அடுத்து பதினஞ்சாவது பார்க்கலாம். பதினஞ்சாவது என்ன கேட்கிறாங்க? அல்கேனின் பொதுவான சூத்திரம். அல்கேனுடைய பொதுவான சூத்திரம் அப்படின்னாலே டூ என் பிளஸ் டூன்னு வரணும். அப்ப C N two n plus two என்பதுதான் இதுக்கு உண்டான சரியான ஒரு பேசிக்கான format. C N H two n plus two. சரிங்களா? இந்த பிளஸ் டூ அப்படின்றத பேசிக்கா வச்சுப்போம், ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பதினாறாவது நம்ம பார்த்துடலாம். பதினாறாவது கேள்வி என்னது இருக்கு? பதினாறாவது பதினாறாவது கேள்வி, which of the following has a triple bond? இந்த முப்பிணைப்பு அப்படின்னு எடுத்துக்கணும்னா ப்ரொப்பைன். சார் ப்ரொப்பைன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, எங்களுக்கு அது புரியணுமே சார், அதை கொஞ்சம் தெளிவா எங்களுக்கு விளக்கனா ஈஸியா இருக்கும் அப்படின்றவங்க கொஞ்சம் கவனிக்கலாம். என்ன சிஹெச் ப்ரொப்பைன் அதனுடைய வாய்ப்பாடு C H three bond C triple bond C H என்பதுதான் அதனுடைய பாண்டிங் தான் நம்ம எழுதுறது. அப்ப இதுல என்ன கொடுத்துருக்காங்க? முப்பிணைப்பு, ட்ரிபிள் பாண்ட். மொத்தம் ட்ரிபிள் பாண்டு இதுல எத்தனை வருது அப்படியே கவுண்ட் பண்ணி சொல்லலாமே. எத்தனை வருது? இது சிங்கிள் பாண்ட், இது கணக்கு கிடையாது. அப்ப ட்ரிபிள் பாண்டு ஒரு தடவை வருது. அப்ப முப்பிணைப்பு அப்படின்றது இதுக்குதான் பொருந்தக்கூடியதா அமையுது. சரிங்களா? பதினேழு. சரிங்களா? பதினேழு என்னது? What is the I U P A C name for acetic acid? Acetic அமிலத்தின் ஐயுபிஏசி பெயர் என்ன? அசிட்டிக் அமிலத்தினுடைய ஐயுபிஏசி பெயர் என்ன? சரிங்களா? நம்ம இப்பதான் பார்த்தோம் எத்தனாயிக் அமிலம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ எங்க இருக்கு எத்தனாயிக் அமிலம்? அடுத்து பதினெட்டாவது கேள்வி பார்த்துருங்க. What is the total number of single bond in cyclopentane? அதாவது சைக்ளோபென்டேனில் உள்ள ஒற்றை பிணைப்புகளின் மொத்த எண்ணிக்கை என்ன அப்படின்றதான் கேள்வி. இதுக்கு என்னன்னா அந்த ஸ்ட்ரக்சரை மட்டும் தெளிவா தெரிஞ்சு வச்சீங்கன்னா ரொம்ப ஈஸியானதா இருக்கும். என்ன சார் அந்த ஸ்ட்ரக்சர்? சரிங்களா? சி ஃபைவ் ஹெச் டென். சரிங்களா? அப்போ சி பாண்ட் சி இதோடைய ஸ்ட்ரக்சர் அதனுடைய மொத்த டோட்டல் பார்க்கும்போது five, C bond C two H அப்படின்னு நம்ம பார்க்கும்போது டென்னு. அப்போ மொத்தமா கால்குலேட் பண்ணா five plus ten equal to fifteen. அப்போ ஃபிஃப்டீன் எங்க இருக்குது பாரு, ஆப்ஷன் சி என்பதுதான் சரியான விடையா பார்க்கப்படுது. சரிங்களா? அடுத்து நைன்டீன்த் கொஸ்டின் நம்ம பார்த்துடலாங்களா? Nineteenth question, பத்தொன்பதாவது கேள்வி நம்ம பார்த்துடலாங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? How many double bond are there in a structure of benzene? Benzene அமைப்பில் எத்தனை இரட்டை பிணைப்புகள் உள்ளன? ஸோ அதை பத்தி பார்த்தலாம். இப்போ பென்சின் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அருங்கோண வடிவத்துல காணப்படும் hexagon C six H six. அப்ப அதை பத்தி பார்த்துடலாங்களா? இப்போ இது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, சி இந்த அருங்கோண வடிவத்துக்காக நான் போடுறேன். பாண்டு, ஒரு பாண்டு விட்டு ஒரு பாண்ட் டபுள் பாண்டா இருக்கும். சரிங்களா? இந்த இடத்துல அந்த ஹைட்ரஜன் ஒவ்வொன்றுத்து கூட பாண்டிங்ல இருக்கும். ஹைட்ரஜன் ஒவ்வொன்றுத்து கூடமே பாண்டிங்ல இருக்கும். அப்ப மொத்தமா எத்தனை டபுள் பாண்ட் இருக்கு? ஒன்னு, ரெண்டு, மூணு. ஆமாங்களா? அப்போ பென்சீன்ல இருக்கக்கூடிய டபுள் பாண்டு மொத்தமா எத்தனை அப்படின்னா மூணு என்பது சரியான விடையா பார்க்கப்படுது. ஒன்ஸ் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக நோட் பண்ணிக்கலாம். அதை அடுத்து இருபதாவது கேள்வி நம்ம பார்க்கலாங்களா? என்ன இருபதாவது கேள்வி? What is the name of the compound shown in the structure given below? கீழே கொடுக்கப்பட்டுள்ள வடிவமைப்பில் காட்டப்பட்டுள்ள சேர்மத்தின் பெயர் என்ன? நான் இப்ப இப்பதான் நம்ம இதை பார்த்தோம், ஞாபகம் இருக்கா பாருங்க. இதே தான் நம்ம இதை பார்த்தது. சரிங்களா? என்னது? One two three four five six C six one two three four five six H six. அப்போ சி சிக்ஸ் ஹெச் சிக்ஸ்ன்றது என்னன்னு நம்ம பார்த்தோம். என்ன பார்த்தோம்? பென்சின் நம்ம பார்த்தோங்களா? அருங்கோண வடிவம் உடையது நம்ம பார்த்தோமா? ஸோ இதுக்குண்டான சரியான விடை என்னது? ஆப்ஷன் டி என்பது சரியான விடையா பார்க்கப்படுது. ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த டாப் டுவெண்ட்டி கொஸ்டின் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறோம். Thanks for வாட்சிங் this video. நன்றி.